எப்படி இந்த மாதிரி இடெல்லாம் சிக்கோன்னாக்கா உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருவான் உங்கள் தாளந்தை பயன்படுத்துவான் நீ வா நீ வந்து பாடணுவான் ஆ நீ வந்து வாசினுவான் நீ வந்து இந்த நிர்வாகம் பண்ணணுமா உங்கள் ஒரு பா பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல உங்களை பிரபலமாக மேடையில் போக்கு வருத்தமாக அது ஒரு ஆவி இறங்கும் சில பேருக்கு என்னையே போய் கூப்பிட்றாங்களே இவ்வளோ பேர் மத்தியில்ல அப்படின்னு ஆஹா வாய்ப்புக்காக போனீங்கன்னாக்கா நாசமாக போயிடும் வாழ்க்கை வார்த்தை விட்டு தூரமாக போவோம் வாய்ப்பு உங்களுக்கு வார்த்தை கொள்ளுன்னா சந்தோஷம் இங்கே வேதம் திட்டமும் தெளிமா சொல்லுது பரியாசக்காரத்தில் உட்காராமலும் பரியாசக்காரத்தில் உட்கார்ந்தால் தேவ சமத்தில் உட்கார முடியாது தேவ உட்காந்தா கூட அந்த மாதிரி அந்த மாதிரி பிரசம் கேட்கும் ஆத்மாவுக்கு வந்து சேர வார்த்தை கேட்காது இல்லை இதெல்லாம் வந்து ஆவி இப்ப ஆவியினாலும் தரிக்கப்பட்டிருக்கிற ஜனங்க தேவனோடு நெருங்கி இருக்கிற விஸ்வாசிகளுடைய அடையாளங்கள் இது நீ பரியாசக்காரனோடு உட்காரக்கூடாது ஆமாம் நீங்கள் வேலை ஸ்தலமாக இருந்தாலும் சரி கல்லூரிகளில் அந்த காலத்துலலாம் ஈவிசிங் இப்போ மாதிரி இப்போ கூட இல்லை இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் உட்காந்து பாராபதி மேலெலாம் உட்காந்து கிண்டல்லாம் பண்ணுவாங்க அவங்களோடலாம் உட்காந்தம்னா வண்டி வந்து வாரி போட்டுன்னு போய்டு எல்லோரும் சேர்த்துக்கிட்டு போயிடுவாங்க போலீஸ்காரங்க அப்போது அப்போ மட்டும் இல்லை தான் தேவையில்லாத வழக்குகள் தேவையில்லாத சிறைவாசம் எல்லாம் இருக்கும் யாரோடு உட்கார்கிறாய் ஐக்கியத்தை குறிக்கிறது எதற்காக உட்கா யார் கூட உட்காரக்கூடாது பரியாச கூட உட்காரக்கூடாது எங்கே போய் உட்காருங்க யோசித்து பாருங்க எப்படியெல்லாம் உட்காரலாம் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்கார முடியுதான் உட்கார முடியல ஒரு மணி ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க கால் மணி நேரம் உட்காந்து பாருங்க நேரம் உட்காந்து பாருங்க கர்த்தர் சமூகத்தில் சொல்கிறேன் ஒரு ப்ரோக்ராம் முன்னாடி போய் உட்கார மாதிரி இருக்கக்கூடாது எதுவுமே இல்லைனாலும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாருங்க கால் நேரம் உட்காந்து பாருங்க நேரம் உட்காந்து பாருங்க தே சமூகத்தை வரவழிக்கிறவர்களாக உங்களை அமர்ந்திருத்தல் இருக்கணும் உட்கார முடியாது எங்கேயோ கட்டப்பட்டுருக்கிறாங்க போய்கொண்டே இருப்பாங்க உட்கார்ந்துனே இருப்பான் ஃபோன் வரும் எடுத்து பொதுவாக பேச முடியாது கால் அவ்வளோ ஒரு பெரிய சுவாரஸ்யமான கால் ரகசிய கால் இதெல்லாம் எடுத்துன்னு எடுத்துன்னு ஓடுவாங்க வெளியில் சரி சிலதெல்லாம் மானப்பிரச்சனை தன்மான பிரச்சனை பேச முடியாதுன்னா அது விஷயம் வேறு கடைக்காரன் ஃபோன் பண்ணுறோம் ஏஞ்சி வெளில போனால் அது மன்னிக்கலாம் இது காமம் காதல் சூது இச்சை வன்மம் துரோகம் எடுத்துன்னு எடுத்துன்னு போவாங்க அங்கே போய் சிரித்து சிரிச்சு பேசுவாங்க இதெல்லாம் நடக்கும் போயிட்டு போயிட்டு வந்து இருப்பாங்க இது பார்க்குறப்பே தெரியாதா திருட்டு மொழி மொழிக்கும் முகமும் திருட்டு களைப்பற்றுவோம் இது உகார முடியுமா ஏதோ ஒரு பாவம் முன்னக்குள்ளே இருந்தால் உட்கார முடியாது அது ஏசு சமத்தில் உட்காரவே முடியாது இங்கே உட்காரதே அறுபதுபா இருக்கும்